சென்னை அண்ணா நகர் ஜிஎஸ்டி அலுவலகத்தில் திடீர் தீ விபத்து. சென்னை அண்ணா நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஜிஎஸ்டி ஆணையரக அலுவலகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அலுவலகத்தில் திடீரென தீப்பிடித்த நிலையில் ஜன்னல் வழியாக கரும்புகை வெளியேறத் தொடங்கியது. சிறிது நேரத்திலேயே அந்த பகுதி முழுவதுமே கரும்புகை சூழ்ந்து காணப்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். தீ விபத்து குறித்து உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலறிந்த சம்பவ இடத்திற்கு 6 வாகனங்களில் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். சுமார் 2 மணி நேரம் 30 நிமிடங்கள் நடந்த நீண்ட போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு வீரர்களால் தீ முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. விபத்துக்கான காரணம் குறித்து விசாரித்ததில் ஜிஎஸ்டி ஆணையரக அலுவலகத்தின் தரைத்தளத்தில் உள்ள கேண்டீனில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் இந்த விபத்தின் காரணமாக அலுவலகத்தில் இருந்த முக்கிய தளவாட பொருட்கள், அலுவலக கோப்புகள் மற்றும் கணினி உள்ளிட்ட மின்னணு உபகரணங்கள் தீயிலிரையாகி சேதமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது தீ முழுமையாக அணைக்கப்பட்டுள்ள நிலையில் விபத்துக்கான துல்லியமான காரணம் மற்றும் சேத மதிப்புகள் குறித்து தடயவியல் நிபுணர்கள் நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர்.